ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதாவது இந்த கரூரில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்ததுக்கப்புறம் விஜய் இன்னைக்கு தான் வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது விளக்கம் தான் கொடுத்துருக்காரே தவிர அதில் வந்து ஒரு வருத்தமோ இறந்து போனவங்களுக்காக சின்ன மன வருத்தம் கூட இல்லை. டெம்ப்ளேட் கமெண்ட்ஸு அப்படிங்கிற மாதிரி டெம்ப்ளேட்டாக எழுதி வச்சுக்கிட்டு அதை அப்படியே வந்து ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு. அதில் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தார். ஒன்று, இதுவரையும் நான் 5 மாவட்டத்துக்கு போயிருக்கேன், 5 மாவட்டத்தில் எல்லாமே பண்ணியிருக்கோம், அங்கேயெல்லாம் எதுவுமே நடக்கலை, இங்கே மட்டும் ஏன் நடக்குது, கரூரில் மட்டும் எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. அதாவது ஒதுக்கப்பட்ட இடத்துல தான் நாங்கள் பேசிட்டு போனோம், எங்களுக்கு எந்த இடம் ஒதுக்கி இருந்தாங்களோ அந்த இடத்துல நாங்கள் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டோம், அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த ரெண்டு கேள்விக்குமே பதில் ஒன்று தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, 5 மாவட்டத்தில் நடந்திருந்தாலும் எல்லா மாவட்டத்துக்கும் குறிப்பிட்ட டைமுக்கு நீங்கள் எந்த டைமில் வர்றதா சொல்லியிருந்தீங்களோ அதுலேருந்து ஒரு மணி நேரம் முன்ன பின்ன போயிருப்பீங்க. ஆனால் கரூருக்கு நீங்கள் வரேன்னு சொன்னது எத்தனை மணிக்கு, வந்தது எத்தனை மணிக்கு? அதாவது வந்ததுன்னா நான் இங்கே போகல, சாரி, போனது எத்தனை மணிக்கு, அதை நம்ம பார்க்கணும். இந்த ஒரு அவர் குறிப்பிட்ட டைம் இத்தனை மணிக்கு போ அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த டைமுக்கு நீ போயிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. அதைத்தானே எல்லாரும் சொல்கிறாங்க. நீ 12 மணிக்கு டைம் போட்டு கரூரில் கொடுத்துவிட்டு நாமக்கல்ல 8:45க்கு பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு 8:45 மணிக்கு வீட்டில் பனையூர்லேருந்தே கிளம்பி வந்தால் அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த டைமுக்கு பேசி முடிச்சுட்டு போயிருந்தா அந்த அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்காது. அப்போ இன்னொன்று, அந்த கரூரிலே சொல்லியிருந்தார், இவ்வளவு ஊரில் 5 மாவட்டத்தில் நடக்காது, கரூரில் மட்டும் ஏன் நடந்துச்சு, இது சதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, திமுகவுக்கு வந்து உங்கள் மேலே பழி வாங்குற இது இருந்தால், ஆசை இருந்தால், உங்களை பழி வாங்குற நடவடிக்கை இருந்தால், முதல்ல மொத ஒரு மாவட்டத்தில் போய் பேசுனீங்கல்ல, அங்கேயே முடிச்சு விட்ருப்பாங்க. ஏன் வந்துக்கிட்டு 4 மாவட்டத்தை விட்டுட்டு 5வது மாவட்டத்துக்கு வர்றாங்க? அவங்க உங்களை கண்டுக்கவே கிடையாது. நீங்கள் தான் அவங்க இப்போ மாறி மாறி பேசிட்டு இருந்தீங்களே தவிர இது திமுகவோ ஏதோ யாருமே இதை கண்டுக்கவே இல்லை. அப்புறம் இன்னொன்று, அதாவது எப்படி சீக்கிரம் இவர் அமைச்சர் செந்தில் பாலாஜி 5 நிமிஷத்தில் எப்படி ஹாஸ்பிட்டல் போனார், 10 நிமிஷத்தில் எப்படி இத்தனை ஆம்புலன்ஸ் வந்துச்சு, 15 நிமிஷத்தில் எப்படி சிஎம் இது சொல்கிறாரு, 20 நிமிஷத்தில் எப்படி, இது மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எத்தனை மணி இதெல்லாம் அரசு எந்திரம் வந்து எந்த நேரமும் முழிச்சுக்கிட்டே இருக்கும். அரசு எந்திரனுடைய செயல்பாடுகள் அது எப்படி இயங்குதுன்னு தெரியாத தற்கொலை பசங்க தான் இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ஒரு அரசு எந்திரங்கிற ஒரு மிகப்பெரிய மாநாடு மாதிரி ஒரு கூட்டம் நடக்கையில் அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அலர்ட்டாக இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த ஆம்புலன்ஸ் வரையும் எல்லாமே அலர்ட்டாக தான் இருக்கும். இது வழக்கமாக நடக்கிறது தான். இந்த மாதிரி சின்ன எதுவும் எந்த அசம்பாவிதம் நடக்கலைன்னா அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த உளவுத்துறைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. உளவுத்துறை வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா உடனே அவங்க வந்து மேலிடத்துக்கு சொல்கிறது அவங்களுக்கு வேலை. அவங்க அது ஒரு 5 நிமிஷத்தில் கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்.
இல்லை 10 நிமிஷத்தில் கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். இப்போ டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்குள்ள சிஎம் இவர் கிடையாது. அப்படிங்கிற உடனே உடனே தகவல் வந்தோடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு செந்தில் பாலாஜி பக்கத்து அதே மாவட்டம் கரூரில் எம்எல்ஏ அப்படிங்கிற அவரை தான் போக சொல்லுவாங்க. எடுத்த எடுப்பில் சென்னையிலேருந்து மா சுப்பிரமணியன் அனுப்பி விட மாட்டாங்க. பக்கத்தில் யார் இருக்காங்களோ, நியர்பையில் யார் இருக்காங்களோ அவங்க தான் இங்கே போவாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எல்லாருமே போவாங்க. இது வந்து இந்த அரசு இயந்திரம் தெரியாத ஆளுங்க தான் இது மாதிரிலாம் பேசுவாங்க. அதாவது அரசு இயந்திரம் எப்படி இயங்குது அப்படின்னு தெரியாதவங்க தான் இது மாதிரி பேசுவாங்க. சரி, இத்தனாம் தேதிக்கு நான் கரூருக்கு வரேன்னு குறிச்சு கொடுத்தது வந்து யார்? செந்தில் பாலாஜி வர சொன்னாரா? இல்லை 8:45க்கு வர வேண்டிய ஆள் 8:45 மணிக்கு கிளம்புனது என்ன செந்தில் பாலாஜியா? இல்லை 12 மணிக்கு பேச வரேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் குரௌடு சேரட்டும், இன்னும் கொஞ்சம் குரௌடு சேரட்டும் அப்படின்னு சொல்லி கெத்து காட்டி 7 மணிக்கு மேலே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி தான் உட்காந்துருந்தாரா? இல்லை என்னதான் செந்தில் பாலாஜி பண்ணாருன்னு தெரியல. எல்லாம் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு சொல்லிட்டு இருக்கையில அவர் எதுக்கு இத்தனை பேர் கார்னர் பண்ணுறாங்கன்னு தெரியல. திமுகவுடைய நோக்கம் வந்து அரசியல் எதிரிகளை வந்து களத்தில் சந்திப்பாங்க. இந்த மாதிரி எடுத்த எடுப்பில் அடித்து ஓட விட மாட்டாங்க. உங்களுக்கு பயப்படுற ஆளும் கிடையாது திமுக. இதை பண்ணணும்னு நினச்சிருந்தா முன்னாடியே பண்ணியிருப்பாங்க. ஏன் இவ்வளோ லேட்டாக பண்ணுறாங்கன்னு யோசிக்கணும். 5 மீட்டிங்கில் அவங்கள நீங்கள் தான் சொல்லி 5 மீட்டிங் போனால் எந்த அசம்பாவிதமும் நடக்கலை அப்படின்னா 6வது ஒரு மாவட்டத்தில் ஏன் இது நடக்குது அப்படிங்கிற இது உங்களுடைய கவனக்குறைவு, உங்களுடைய அலட்சியம், உங்களுடைய திமிர்த்தனம், உங்களுடைய ஈகோ, இதுதான் காரணம். 12 மணிக்கு பேசிட்டு போயிருக்கலாம், இல்லை 1 மணிக்கு பேசிட்டு போயிருக்கலாம், 2 மணிக்கு பேசிட்டு போயிருக்கலாம். ஆடு மாடு அடைச்சி வச்ச மாதிரி காலையிலேருந்து அவங்க எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தா வரார், இதோ வருகிறார், இப்போ வர்றார், அப்போ வர்றார், இப்போ வந்து விடுவார், இதே மாதிரி சொல்லி சொல்லி அவங்கள உட்கார வச்சு 7 மணிக்கு மேலே வந்தால் அப்புறம் என்னதான் பண்ண முடியும்? அந்த கூட்டம் கூட கூட ஆள் சேர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சேர்ந்துக்கிட்டே இருக்கையில் அங்கே வந்து மூச்சு திணறல் எல்லாமே ஏற்படுறது, நடக்கிறது இயல்பு தான். இது வந்து நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கணும், ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கணும். இல்லை நான் இங்கே வந்திருந்தா என்ன சொல்றீங்க, நான் இங்கே ஹாஸ்பிட்டல் வந்திருந்தா இன்னும் பெருசாக ஏதாவது நடந்திருக்கும் அப்படின்னா, சரி இதுக்கே இப்படின்னா நீங்கள் நாங்கள் உங்கள் கையில் நாட்டை கொடுத்து நீங்கள் இதோட பெரிய பெரிய பேரிடர்கள் ஏதாவது நடந்தால் என்ன பண்ணுவீங்க? பனையூர்லேயே உட்காந்துக்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா? இங்கே போ, இங்கே போ, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு தலைவன் அப்படிங்கிறவன் என்னன்னா, தலைவன் அப்படின்னாலே மக்களை காக்கிறவன். தளபதிங்கிறவன் வந்து தலைவனையும் மக்களையும் சேர்த்து காக்கிறவன். அரசனையும் காப்பான், மக்களையும் காப்பான். இவங்க தான் தளபதியோடைய வேலை. இங்கே எதுவுமே இல்லாமல் அது தனி விமானத்தில் 15 லட்ச ரூபா தனி விமானத்தில் வந்து அவசர அவசரமாக அங்கே போய் பிடிச்சி திருச்சி ஏர்போர்ட்டு போயிட்டு அதே ஃப்ளைட் எடுத்து வீடு வந்து சேர்ந்துட்டிய. இது வந்து இது என்ன தலைவன், என்ன இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மனநிலைன்னே நமக்கு புரியலை. இதைத்தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.